இறைவா நீயே அனைத்தும் இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும் அன்புடன் பிரம்மரிஷி அகத்திய மாமுனிவர் உத்தரவு நவகிரக தீபம் ஏன் நவகிரக தீபம் அவசியம் அனுதனமும் என்ற வேண்டும் பதிவு சித்தன் அருள் ஆயிரத்து எழுநூற்று இருபத்தாறு பெங்களூரு சச்சங்க உத்தரவு வணக்கமடியவர்களே நவம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று பெங்களூரு சத்சங்கத்தில் பக்தர்களுக்கு குருநாதர் அகத்தியர் பெருமான் கொடுத்த உத்தரவு பக்தர்கள் அனைவரும் நவகிரக தீபம் இதை கடைபிடித்து வேண்டும் என்று உத்தரவு தந்துள்ளார் குருநாதர் அகத்தியர் பெருமான் இந்தப் பதிவு நீங்கள் ஏன் நவகிரக தீபம் அவசியம் அனுதினமும் என்ற வேண்டும் என்ற பதிவு அனைத்து அடையவர்களுக்கும் பகிரவும் சந்தேகங்கள் கமெண்ட் செய்யவும் உலகம் முழுவதும் இந்த நவகிரக தீபம் ஏற்ற உதவுங்கள் ஒவ்வொரு அடியவர்களும் ஆலயங்களுக்கே சென்று மக்களுக்கு எடுத்துக் கூறவும் வாருங்கள் இந்த விளக்கப் பதிவின் உள் செல்வோம் அம்மையே அப்பன்களே இதை யாரும் பரிகாரமாக எண்ணக்கூடாது தேர்வு என்று நினைத்துக் கொள்ள வேண்டும் இது என் எதற்கு என்பதை ஒரு சதவீதத்தை மட்டும் யான் சொல்கின்றேன் யான் உங்கள் இல்லத்திற்கு வருவேன் என் எதற்கு என்ற இரண்டாவது சதவீதத்தையும் யான் சொல்கின்றேன் நிச்சயம் பின் நீங்கள் சோம்பேறிகளா இல்லையா என்று யான் பார்ப்பேன் அறிந்தும் கூட அப்பனே நூறு சதவீதத்தையும் இதனைப் பற்றி சொல்லிவிடுகின்றேன் அப்பனே நிச்சயம் அறிந்தும் அறிந்தும் கூட ஒரு ஆசிரியன் தன் மாணவரிடம் ஒன்றை செய்து வரச் சொன்னால் அதை செய்துவிட்டு வந்தால் அந்த ஆசிரியன் சந்தோஷப்படுவான் ஏன் எதற்கு என்று மூன்றாவது சதவீதத்தையும் சொல்லிவிடுகின்றேன் நிச்சயம் கிரகங்கள் தன் சுற்று வட்டப் பாதையில் இருந்து மாறப்போகின்றது இதனால் பல மக்களுக்கும் கூட தொல்லைகள் வரப்போகின்றது பின் நிச்சயம் அதாவது வளிமண்டலத்தில் பின் நேர்கோட்டில்தான் கிரகங்கள் செல்ல வேண்டும் அப்பொழுதுதான் அனைத்தும் நன்றாக நடக்கும் ஆனால் அதிலிருந்து கிரகங்கள் நேர்பாதையிலிருந்து பிரியப்போகின்றது வணக்கம் நம் குராதர் அகத்திய மாமுனிவர் அடியவர்களே டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத தொடக்கத்தில் திருவண்ணாமலையில் கடும் மழை பொழிவு ஏற்பட்டு மலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு அதனால் சில உயிரிழப்புகளும் ஏற்பட்டது நம் குருநாதர் அந்த நிகழ்விற்குப் பின்னர் திருவண்ணாமலையில் ஒரு வாக்கு ஒன்றை உரைத்தார் அந்த வாக்கில் இந்த நவக்கிரக தீபம் குறித்த நன்மைகள் அரளி உள்ளார்கள் அந்த வாக்கினைப் படிப்போம் வாருங்கள் சித்தன் அருள் ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தெட்டு அன்புடன் அகத்தியர் அருணாச்சலத் தாண்டவம் ஈசன் ஒரு சிறிய எச்சரிக்கை மட்டும் தற்பொழுது காட்டி உள்ளான் அப்பனே என் பக்தர்களை ஏன் தீபம் ஏற்றச் சொன்னேன் என்றால் யாரெல்லாம் யான் கூறியபடி விளக்கேற்றி வழிபட்டார்களோ அவர்களுக்கு பரிபூரண ஆசிகள் உண்டாப்பா பேரழிவுகள் ஏற்பட்டு இன்னும் பல பேர் காணாமல் போய் இருக்க வேண்டியது என்பேன் அப்பனே நீங்கள் இயற்றிய விளக்கு அவர்களுடைய ஆத்மாவை சாந்திப்படுத்தவே என்பேன் அப்பனே உயிரிழந்த ஆன்மாக்கள் மகிழ்ச்சி அடைந்து மீண்டும் இவ் தலத்திலேயே பிறப்பெடுத்து உயர்வாக வாழ்வார்கள் என்பேன் அப்பனே இவ் ஆன்மாக்களை சாந்திப்படுத்த யாரெல்லாம் தீபங்களை ஏற்று வழிபட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் அப்புண்ணியங்கள் கிட்டும் என்பேன் அப்பனே தீபம் ஏற்றி வழிபாடு செய்தவர்கள் குடும்பமே செழித்து வாழும் என்பேன் அப்பனே பிள்ளைகள் பரம்பரை என அப்பனே நீடொழி வாழ்வார்களப்பா வணக்கம் நம் குலாதர் அகத்திய மாமுனிவர் அடியவர்களே ஏன் நவகிரக தீபம் அவசியம் அனுதினமும் என்ற வேண்டுமென்று உண்மையை தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா இதனால் உலகம் முழுவதும் இந்த நவகிரக தீபம் ஏற்ற உதவுங்கள் ஒவ்வொரு அடியவர்களும் ஆலயங்களுக்கே சென்று மக்களுக்கு எடுத்துக் கூறவும் ஓம் அன்னை முத்ரா உடனுறை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம் சர்வம் பணம்